உத்திரமேரூரில் அதிமுக- மத்திய ஒன்றிய கழகத்தின் சார்பில் பேரறிஞர் அண்ணாவின் 116-வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் மத்திய ஒன்றிய கழகத்தின் சார்பில் மறைந்த முன்னாள் முதல்வர் அண்ணா அவர்களின் 116-வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் உத்திரமேரூர் வட்டம் ராவத்தநல்லூரில் நடைபெற்றது. முன்னாள் அமைச்சர் சோமசுந்தரம் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் அண்ணாவின் வாழ்க்கை வரலாறு, அரசியல் போராட்டங்கள் குறித்து சிறப்புரையாற்றினார். அண்ணா தொழிற்சங்க பேரவை செயலாளர் ஆர். கமலக்கண்ணன் பேசுகையில், விடியா திமுக அரசு பொறுப்பேற்று 40 மாதங்களை கடந்த நிலையில் ஆளுகின்ற திமுக ஆட்சி மீது மக்களுக்கு அதிருப்தி, கோபம் என்பதை விட வெறுப்பு தொடங்கியுள்ளது. இந்த நிர்வாக திறனற்ற ஆட்சி நீடிக்கும் போது 2026-ல் மீண்டும் பெரும்பான்மை பலத்துடன் அதிமுக ஆட்சிக்கு வரும் திமுகவினருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காது. திமுக கூட்டணியில் ஒட்டி கொண்டிருக்கின்ற கூட்டணி கட்சிகளும் விலகுவதற்கு வாய்ப்பு உள்ளது. அந்த வாய்ப்பு ஏற்படும் சூழல் அறிந்து திமுக பவள விழா நடத்தி கூட்டணி உறுதியாக உள்ளது என்று அவர்கள் கூறினாலும் மக்களின் கருத்து வேறுபட்டுள்ளது. கூட்டணியின் அங்கம் வகிக்க 10 காரணங்கள் இருக்கலாம், விலகுவதற்கு ஒரு காரணம் போதும். மக்களுக்கு இந்த ஆட்சியின் மீதுள்ள வெறுப்புதான் காரணமாக இருக்கிறது. இரண்டாவது முறையாக திமுக ஆட்சிக்கு வந்ததாக இதுவரை வரலாறே கிடையாது. அந்த வரலாறு அதிமுகவிற்கு மட்டுமே உள்ளது. மீண்டும் திமுக ஆட்சிக்கு வருவது நடக்காத காரியம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மது ஒழிப்பு மாநாடு என்பது கூட்டணியின் ஏமாற்று வேலை. எந்த கொள்கையிலும் உறுதியில்லாத நிலையில்தான் திமுகவில் உள்ளது. தமிழக அரசு மது கடைகளையும் நடத்தி கொண்டு மது ஆலைகளையும் நடத்தி கொண்டு திருமாவளவன் நடத்துகின்ற மது ஒழிப்பு மாநாட்டிலும் ஆளுங்கட்சியினர் கலந்து கொள்கிறது என்று கூறினால் ஜீவ காருண்ய மாநாட்டிலே கசாப்பு கடைக்காரன் கலந்து கொள்வது போல் இவர்களது கொள்கை நிலைப்பாடு உள்ளது. இது ஏமாற்று வேலை. இதனை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். மது ஒழிப்பு மாநாடு அறிவிப்பு நாடகம் என பேசினார். இக்கூட்டத்தில் அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் ப. கணேசன், மத்திய ஒன்றிய கழக செயலாளர் தங்க பஞ்சாட்சரம், அம்மா பேரவை ஒன்றிய செயலாளர் ஜி. பெருமாள், ஒன்றிய மாணவரணி செயலாளர் ஸ்தெனிஸ்லால் உள்ளிட்ட மத்திய ஒன்றிய கழகத்தின் நிர்வாகிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், அண்ணா தொழிற்சங்க பேரவை நிர்வாகிகள் திரளானோர் பங்கேற்றனர்.